அவர்களே காலை வணக்கங்கள். இன்றைக்கு நல்லது விரும்பும் முருகானந்தன் தரக்கூடிய JeYYiPPA Nee Channel தரக்கூடிய ஒரு நிமிட செய்தி, ஆசாரி முட்டை ரசம். ஆசாரி முட்டை ரசம் பிபிஎம்ஸ் கிச்சன் வந்து வடைச்சட்டி எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்குங்க, கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிங்க. இந்த பக்கம் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கு அளவாக ஒரு மூணு தக்காளியை கரைச்சி வச்சுருங்க. மூணு எலுமிச்சம்பழத்தை வெட்டி சாறு எடுத்து தனியாக வச்சுருங்க. ரெண்டு முட்டையை நல்லா கையில் எடுத்து கையிலே போட்டு நல்லா பிசைங்க, தண்ணி மாதிரி ஆகிடும். அப்புறம் துவரம் பருப்பு ஊற வச்ச துவரம் பருப்பு ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கங்க. ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. ரைட், வடைச்சட்டியில் இப்போது துவரம் பருப்பு போடுங்க. அடுத்து தக்காளி போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், நல்லா வேகட்டும். அப்புறம் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெமன் ஊற்றுங்க. அப்புறம் அதில் முட்டையை ஊற்றுங்க. அதில் மிளகாய் பொடி போடுங்க, மஞ்சத்தூள் போடுங்க, கடுகு போடுங்க, மிளகு போடுங்க, தனியா போடுங்க, சோம்பு போடுங்க, அப்புறம் முருங்கத்தழை போடுங்க. அவ்வளோதான். அட்டகாசமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க கொதித்து வந்ததுக்கப்புறமேலு அப்புறமேலு இறக்குறப்ப எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் முதலே ஊற்றி வேஸ்ட் பண்ண வேண்டாம். எண்ணெய் முதலே நீங்கள் ப்ராசஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய் என்ன ஆகுதுன்னா அதனுடைய பலன்களை அதனுடைய பயன்களை இழந்துடும். கடைசியில் எண்ணெயை விட்டுட்டு ஒரு கரண்டி எண்ணெய் கடைசியில் விட்டுட்டு நீங்கள் இறக்கி வச்சாலும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. ம் தேவைன்னா கொஞ்சம் காரம் வேணுங்கன்னு விருப்பப்படுறவங்க ஒரு ஒரு ம வரமிளகா ரெண்டு வரமிளகா சேர்த்திக்குங்க. சரிங்களா? வெள்ளை பூண்டும் பிரியம் வந்தால் தட்டி போடுங்க, இல்லை வேண்டாம்னா விட்டுருங்க. வெங்காயமும் அதே மாதிரி தான், பிரியம் இருந்தால் தட்டி போடுங்க, இல்லை வேண்டாம்னா விட்டுருங்க. இதெல்லாம் போட்டு காய்ச்சி இறக்கி வச்சிங்கன்னா பயங்கரமான பெருங்காயம் கடைசி சேர்த்திங்க. ஹிஞ்சு பெருங்காயம் சேர்த்துங்க. இந்த எல் இந்த கூட்டு பெருங்காயம், கூட்டாத பெருங்காயம், கழிக்கிற பெருங்காயத்தெல்லாம் சேர்த்தாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. அது மைதா மாவு. அதை போட்டு தயவுசெய்து வந்து அந்த உணவு உணவு பண்டங்களுடைய அந்த டேஸ்ட்டை நாசம் பண்ணாதுங்க, அந்த சுவையை நாசம் பண்ண வேண்டாம். ஹிஞ்சுன்னு சொல்லி ஹெச்ஐஎன்ஜி ஹிஞ்ச் அப்படின்னு பண்ணால் ஐநூற்றம்பது ரூபா, இருபத்தஞ்சி கிராம் ஐநூற்றம்பது ரூபா. துணூண்டு சின்ன துளி புட்டு ஒரு பிட்டு போட்டிங்கன்னா போதுமானது. ஆன்லைனில் கிடைக்கிது. இத்தினோண்டு ஒரு பில்ட்டு ஒரு பிட்டு போட்டிங்கன்னா போதுமானது. தேவையில்லாத கூட்டு பெருங்காயங்களை வாங்கி நீங்கள் ரசத்தையோ குழம்பையோ நாசம் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். நல்லதே விரும்ப முருகானந்தன். ஆசாரி முட்டை ரசம் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் போடுங்க. இது மாதிரி ரசத்தை நீங்கள் உங்கள் வாழ்நாளில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஓகேவா? அடுத்தது ஆசாரி கறி ரசம். சீக்கிரம் அடுத்த அடுத்த இன்னும் இன்னொரு ரெண்டு மூணு நாளில் ஆசாரி கறி ரசத்தோடு வரேன் நான். நன்றி, வணக்கம்.